வணக்கம். இது ஒரு சின்ன புஸ்தக அறிமுகம். அறிமுகம்னு சொல்ல முடியாது, ஏன்னா Vannadhasan ஐயாவை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு ஏகப்பட்ட நாவல் எழுதியிருக்காங்க, ஏகப்பட்ட கதைகள், கவிதைகள் கல்யாணிஜின்ற பேரில் எழுதியிருக்காங்க. இந்த Oru Siru Isai அப்படின்ற புஸ்தகத்தை நீங்கள் வாசிச்சிருந்துருக்கலாம். சந்தியா பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கான தமிழில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு சிறுகதை தொகுப்பு. இந்த சிறுகதை தொகுப்பை நான் வாசிச்சுட்டு எனக்கு என்ன தோணுச்சுன்னு சொல்ல போது அந்த வீடியோ தவிர இதுக்கு ஒரு விமர்சனமோ இதோ கிடையாது. இது ஒரு சின்ன அறிமுகம் தான். சில கதைகள் புதுசாக ஒரு உலகத்தை சிருஷ்டிச்சுட்டு அதுக்குள்ள நம்மளை கையை பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போவாங்க. அந்த மாதிரியான ஆட்களும் இருக்காங்க. சில நாவல்கள் வந்து பெரிய ஜமீன் பாட்டி வீடு மாதிரி, அந்த வீட்டுக்குள்ளே எப்போ வேணா நம்ம போகலாம், எப்போ வேணா வரலாம், எவ்வளோ வேணா அங்கே இருந்துட்டு திரும்பி திரும்பி உள்ளே போய் பார்த்துட்டு கூட வரலாம். ஆனால் Oru Siru இசைன்ற இந்த புஸ்தகம் அந்த மாதிரி கிடையாது. இது ஒரு வித்தியாசமான அனுபவம் தரக்கூடியது. எப்படின்னா, நீங்கள் நடந்து போயிட்டே இருக்கும்போது வானத்திலேருந்து மழை தூறல் முதல்ல அவங்க கையில் விழும்போது, ஐயோ மொபைலை காப்பாற்றணுமே, ஐயோ நனைஞ்சிடக்கூடாதே, ஐயோ சீக்கிரம் வீட்டுக்கு போயிடணுமேன்னு உங்க மைண்ட்ல தோன்றதுக்கு முன்னாடி அந்த ஒரு நிமிஷம் அந்த ஒரு சிலிர்ப்பு இருக்கும் இல்லையா, அந்த சிலிர்ப்பை ஒரு ஒரு கதையிலையும் தர்றது தான் இந்த சிறுகதை தொகுப்பு. Oru Siru Isai என்ற திரு சிறுகதை தொகுப்புல மொத்தம் பதினஞ்சு கதை இருக்கு. இந்த பதினஞ்சு கதையில முக்கால்வாசி கதையில முக்கியமான கதாபாத்திரங்களா இருக்கிறது பெண்கள் தான். நான் இருக்கக்கூடிய ஒரு அர்பன் செட்டப்ல, ஒரு அர்பன் இதில் வந்துட்டு நிறைய பேர் வந்து பெண்களோட உரிமைகள் பற்றி டெய்லி டெய்லி அவங்க சந்திக்கிற கஷ்டங்களை பற்றி பேசுகிறாங்க, ரொம்ப வீரியமாக எழுதுறாங்க. என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பிரச்சனை அப்படின்றத போயிட்டு அந்த எழுத்துல இருக்கிற வீரியம் மட்டும்தான் நம்ம கண்ணில் தெரியுது. என்ன ஆகுது அப்படின்னா, வறுமை ஒழிப்புக்கு வந்துட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் மாநாடு நடத்துகிற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் யாரையும் தொடாமல் போயிடுது. உணர்ச்சிகரமான ஒரு லெவலில் அவங்க எழுதுகிற எழுத்தும் அவங்க பேசுகிற பேச்சும் மனுஷங்களை தொட்டால் மட்டும்தான் அது மாற்ற முடியும். Oru Siru இசையில் இருக்கிற முக்காவாசி கதை அதை ரொம்ப ஈஸியாக பண்ணிடுது. ஒரு தேர்ந்த எழுத்தாளர் எப்படி விஷயங்களை அணுகிறாருன்னு பார்க்கும்போது அது நம்மளுக்கு ஏற்படுத்துகிற பாதிப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. பதினஞ்சு கதையும் அவ்வளவு அழகு, ஒரு ஒரு கதையிலையும் அவ்வளவு அன்பு, காதலும் சரி அன்பும் சரி அளவும் சரி சொட்ட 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 எழுதியிருக்காங்க. கதையில வர கதாபாத்திரங்களை பற்றி நீங்கள் பெருசாக கற்பனை பண்ணிக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் வாசிக்க ஆரம்பிச்ச மூணு நாலு வரியில் வாசிக்க ஆரம்பிச்சப்போ ஒரு உருவம் மனசு வந்து உட்காந்துக்கும். அந்த உருவம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம். ஆனால் வர்றவங்க எல்லாரும் ரத்தமும் சதையுமா நம்ம கூட பேசுற மாதிரி தத்ரூபமா இருக்கும். எண்கள் தேவையற்ற உரையாடல்கள்ன்ற கதையில வர ஜான்சி அக்கா, பொழுது போகாமல் ஒரு சதுரங்க விளையாட்டு என்ற கதையில வர தாயமாத்த, தண்ணீருக்கு மேல் தண்ணீருக்கு கீழ் அப்படின்ற கதையில வர மங்கை ரேவதி, இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் எல்லாம் அப்படி தத்ரூபமா இருக்கு. எப்படி சொல்லலாம், அது பதினஞ்சு குடும்பத்தோட சேர்ந்து நம்மளும் ஒரு பதினாறாவது குடும்பமா ஒரு வளவுல சேர்ந்து வாழ்ந்த மாதிரி, அவங்க வாழ்க்கையை நம்ம கண்வழி நடந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை தரக்கூடியதுதான் இந்த சிறுகதை தொகுப்பு. நான் இந்த புத்தகத்தை பத்தி நிறைய பேசிட்டேன். இப்போ அந்த புத்தகத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்தப்ப சொல்றேன்.
எல்லா காத கதையிலையும் யாராவது யாரையாவது காதலிக்கிறாங்க, யாராவது யார் மேலேயாவது ஆசைப்படுறாங்க. இந்த காதலிக்கிறதும் ஆசைப்படுறதும் கணவன் மனைவிக்குள்ள மட்டும் நிகழாம விருப்ப ஆண் விருப்ப பெண் அப்படின்னு சொல்லி இந்த கல்யாண பந்தங்களுக்கு வெளியவும் நடக்குது. இந்த மாதிரி வெளியில நடக்கும்போது உள் வீட்டுக்குள்ள இருக்கிற ஆட்கள்கிட்ட ஒரு மௌனமான ஒப்புதலும் இருக்குது. அதுலயும் அந்த சிறுகதை தொகுப்புல வர எல்லா கதையில இருக்கிற பெண்கள் கதாபாத்திரமும் அவ்வளவு இயல்பு. பொதுவா பெண்களை வர்ணிக்கிற மாதிரி <clears throat> மானே தேனே பொன்மானே நிலாவே வானவில்லே அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் நம்ம மனசு விட்டு கொஞ்சம் தூரமா தள்ளி நிக்கிற மாதிரி இருக்கும். இந்த கதையில இந்த சிறுகதை தொகுப்புல Vannadhasan ஒரு ஒரு கதையிலையும் பெண்களை பத்தி சொல்லும்போது நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமான சின்ன சின்ன குறைகளை உருவகப்படுத்தி அவங்க அழகா காமிக்கிறாரு. அதாவது பக்கத்து வீட்டு அத்தையை பத்தி பேசும்போது ஆஹ் தாய்மா அத்தைக்கு மார்கன் கிடையாது, ஆனா நம்ம முகத்தை பார்த்து நேருக்கு நேரா பார்த்து சிரிக்கும் போது லைட்டா ஒன்றரை கண் மாதிரி இருக்கும்னு சொல்லுவாரு. அதே இது பொண்ணை பத்தி பேசும்போது இன்னொரு கதையில தினகரின்னு அந்த பொண்ணோட பேரு, அவங்க அப்பா சொல்ற மாதிரி இந்த பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் எப்படியோ தெரியல, முள்ளுக்கும் வலிக்காம தராசுக்கும் வலிக்காம பிடிக்க தெரியுது அப்படின்னு சொல்லுவாரு. இதே பொண்டாட்டியை பத்தி சொல்லும்போது எங்க அக்கா தர தரன்னு ஏதோ கனமா தூக்கிட்டு வரையில நிலப்படியிலேயே என் பொண்டாட்டி கையில இருந்து வாங்கினா பார்க்கவே ரொம்ப சந்தோ அழகா இருந்தது அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அந்த பெண்களை பத்தி சொல்லும் போது இல்ல நம்ம அந்த பெண்கள் கூட ரிலேட் பண்ணிக்க முடியுது. இப்படிதான் நம்ம பொண்டாட்டி இருந்தா நல்லா இருக்கும்ல, நம்ம அந்த அந்த மாதிரி தான் இருப்பாங்கல்ல அப்படின்னு தோன்றதுனால நம்ம அந்த கதைக்குள்ள சீக்கிரம் உள்ள போயிடுறோம். அதுலயும் முக்கியமா நான் சொல்ல வேண்டியது தண்டவாளங்களை தாண்டியவர்கள் அப்படின்ற ஒரு கதை. இந்த கதையில காந்தி டீச்சர் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் வருது. நம்ம எல்லாரோட வாழ்க்கையையும் பார்த்த ஒரு கேரக்டர் தான். அப்படி பார்க்கலன்னா இருக்க வேண்டிய ஒரு கேரக்டர். அதாவது காந்தி டீச்சர்ன்றது அப்பா கூட ஸ்கூல்ல வேலை பார்த்தவங்க, அப்பா ஹெட் மாஸ்டரா வேலை பார்த்துருந்தாரு, டீச்சர் டீச்சரா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா அதையும் தாண்டி அந்த குடும்பத்தோட ஒரு அந்யோன்யம் இருந்திருக்கு. கல்யாணம் ஆகி ஒரு வீட்டுல உட்காந்துட்டு பேப்பர் வாசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பெரிய யானையை கூட்டு வந்து யானையாலே ஒரு தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி அந்த நாளை ரொம்ப சந்தோஷமான நாளா ஆக்குற அளவுக்கு இந்த குடும்பத்து மேல அவங்க அக்கறை இருந்திருக்கு. ஆனா தண்டவாளங்கள் மாதிரிதான் அப்பாவும் காந்தி டீச்சரும் ரொம்ப ஒரு கச்சிதமான படிமம், சேர்ந்தே தான் இருப்பாங்க, ஆனா சேர முடியாது. இதுக்கு ஆயிரத்தெட்டு காரணங்கள் இருக்கலாம். ஆனா அந்த சேரா சேராம இருக்கிறதுக்கும் சேர் சேர்றதுக்கும் இருக்கிற நடுவுல அந்த ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வு தான் இந்த மொத்த கதையும். மொத்தமா இந்த தண்டவாளத்தை எப்படி தாண்ட முடியல அப்படின்றது தான் இந்த கதையோட கரு. நிறைய இடங்கள்ல வந்துட்டு இந்த காந்தி டீச்சர் வந்து நம்ம மனசுல அப்படியே உட்காந்துடுறாங்க. அதாவது கதைப்படி அந்த ஹெட் மாஸ்டரோட பொண்ணை வந்துட்டு ஓடி போக ட்ரை பண்றா, அவளை கூட்டு போய் உட்கார வச்சு புத்தி சொல்லி அவங்களோட புடவையே கொடுத்து வீட்டுக்கு வந்து உட்கார வைக்கிறதாகட்டும், அவங்க அப்பா செத்து போனப்பவும் சரி, ஹெட் மாஸ்டரோட ஒய்ஃப் வந்துட்டு கையை பிடிச்சி எங்கூட எங்க எங்கூடயே வந்து தங்கிருங்களேன் அப்படின்னு சொல்லும் போதும் சரி, இதெல்லாம் ரொம்ப உணர்ச்சி பூர்வமான விஷயங்கள். ஆனால் நாள் போக்கில் நம்ம கண்ணில் படுற விஷயங்கள், அதெல்லாம் அந்த விஷயங்கள்லாம் வந்து எவ்வளோ தூரம் நம்மளை பாதிக்கும் அப்படின்றது வந்து அடுத்த விஷயம். ஆனால் ஒரு எழுத்துல வாசிக்கும் போது அதோட பாதிப்பே வேற லெவலில் இருக்கு.
காந்தி டீச்சர் கடைசியில காணாமலே போயிடுறாங்க. அவங்க ஏதோ ஆசிரமத்துல போய் சேர்ந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு யாரோ தகவல் சொல்றாங்க. இந்த பையன் அவங்க அப்பாட்ட கேட்குறான், ஏன்பா காந்தி டீச்சர் அப்படி பண்ணியிருப்பாங்க, நம்ம கூட இருந்திருக்கலாம்ல அப்படின்னு. அவங்க அப்பா ஒரே வார்த்தையில பதில் சொல்லிட்டு, ஒரே சென்டென்ஸ்ல பதில் சொல்லிட்டு போயிடுறாரு. எல்லாம் போதும்னு தோணி இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. போகும்போது கீழே தண்ணி கொட்டி இருக்கு. அந்த தண்ணியை மிதிக்காம அதை தாண்டி போய் போயிடுறாரு. ஸோ அந்த தாண்டி போறாரு இல்லையா, அதுதான் அந்த ஒழுக்கம் அப்படின்றது. அந்த தண்ணியை அவர் வீட்டுல இருக்கும்போது அந்த தண்டவாளத்தை அதை தாண்டி இருந்தாரு அப்படின்னா கதை வேற மாதிரி போயிருக்கும். அந்த காந்தி டீச்சருக்கும் இந்த குடும்பத்துக்குமான உறவு வேற மாதிரியா இருந்திருக்கும். ஆனா ரெண்டு தண்டவாளமும் கடைசி வரைக்கும் சேரவே இல்லைன்றதுதான் அந்த கதையோட சிறப்பம்சம். அதே மாதிரி தண்ணீருக்கு மேல் தண்ணீருக்கு கீழ்னு ஒரு கதை இருக்கு. இந்த கதையோட கதைக்களமும் சரி, அதுல வர்ற மாந்தர்களையும் சரி, எப்படி கான்செப்டுவலைஸ் பண்ணாங்கன்றது Vannadhasan சாருக்கு மட்டும்தான் வெளிச்சம். அதாவது ஒரு குளம் பாக்குறீங்க, அந்த குளத்துல ஒரு அழகான தாமரை பூ பாக்குறீங்க. நம்ம பார்க்கும்போது அந்த தாமரை பூவோட பூ, அதோட மொட்டு, அது மட்டும்தான் தெரியும். அது தண்ணி கீழே எவ்வளவு பெருசா தண்டு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி உள்ள முங்குறவனுக்கு தான் அந்த தண்டு எப்படி இருக்குன்னு தெரியும். அது அவனுக்கு அந்த பூவோட அழகு தெரியாது. இப்போ அந்த பூவோட அழகையும் பார்க்கணும், தண்டையும் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கொத்தா புடுங்கினாதான் முடியும். அப்படி நீங்க கொத்தா புடுங்கினீங்கன்னா முடிஞ்சிடுச்சு, அதுக்கப்புறம் அந்த தாமரை பூவோட வாழ்வு க்ளோஸ். இதே மாதிரி ஒரு அழகான குடும்ப வாழ்க்கையில எதை எதை நம்ம பார்க்கணும், எதை எதை கண்டுக்காம விடணும் அப்படின்னு சொல்லியும் சொல்லாமலும் இருக்கிற கதை தான் தண்ணீருக்கு மேல் தண்ணீருக்கு கீழ். இதுல வர ரேவதின்ற கதாபாத்திரம் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம், மங்கைன்ற கதாபாத்திரம் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம். ஆனா ரேவதின்ற கதாபாத்திரம் தான் இந்த தண்ணீருக்கு மேல் தண்ணீருக்கு கீழ் அப்படின்ற இந்த தலைப்பை வந்துட்டு ஜஸ்டிஃபை பண்ற ஒரு கேரக்டர். அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. ஆனா தான் எதை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அதை மட்டும் பார்த்துட்டு குடும்பத்தை சந்தோஷமா எப்படி நடத்தணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு பொதுவா இப்போ எல்லாத்தையுமே ரொம்ப கம்மியா இருக்கிற விஷயம். இந்த கதையை வாசிச்சாங்க அப்படின்னா நிறைய நிறைய விஷயங்கள்ல தெளிவு ஏற்படும். இதே மாதிரி புஸ்தகத்துல இருக்க எல்லா கதையை பத்தியும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஏன்னா இந்த புஸ்தகத்தை பத்தி பேசணும்னு நான் பேசிட்டே இருப்பேன். ஆனா நான் ஏதாவது சொல்லி உங்களோட வாசிக்கிற அனுபவத்தை நான் கெடுத்துடணும்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. முக்கியமா இந்த கதையில வந்துட்டு ஒரு சிறு இசை அப்படின்றது தலைப்பு இருக்கிற சிறுகதை வந்துட்டு மூக்கம்மா ஆச்சின்ற ஒருத்தவங்களை பத்தி பேசுது. ஒரு அழகான காதல் கதையை எவ்வளவு நுணுக்கமா எழுத முடியுமான்றதுக்கு ஒரு சான்று தான் இந்த ஒரு சிறு இசைன்ற அந்த கதை. இதை பத்தி நான் பேசி கிடைக்க விரும்புறேன், நீங்க வாசிக்க தான் செய்யணும். அதே மாதிரி எண்கள் தேவையற்ற உரையாடல்கள் அப்படின்ற ஒரு இதுல ஜான்சின்ற கேரக்டரும் சரி, அதுல இருக்கிற கதை மாதர்களும் சரி, இது அதோட கதைக்களம், அந்த கதை நிகழ்ற நேரம்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கற்பனைக்கு நம்ம இந்த மாதிரிலாம் யோசிக்க கூட மாட்டோம். அந்த மாதிரியான புஸ்தகம். Vannadhasan சாரை பத்தி நீங்க தெரியல அப்படின்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் இது. அவரோட கதைகள் படிக்கல அப்படின்னா அதை கண்டிப்பா படிக்க வேண்டிய நேரம் இது. சந்தியா பதிப்பகம் அப்படின்ற பப்ளிஷர்ஸ் தான் இந்த புக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா நீங்க வாசிச்சு பாருங்க.
Vannadhasan ஐயாவோட எழுத்துக்களை கண்டிப்பாக தொடர்ந்து நிறைய புஸ்தகம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த கதையை வந்து இந்த மாதிரி வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறது வந்துட்டு தப்பு. அதாவது எப்படின்னா, இந்த கதையை வந்துட்டு ஒரு பத்து புஸ்தகம் வாங்கி நம்மளோட நண்பர்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு, அந்த நண்பர்கள் எல்லாம் வாசிச்சு முடிச்சோடனே எல்லாரையும் கூட்டிட்டு தாமிரபரணி ஆற்று கரையோரத்துல காலில் லைட்டாக கரண்ட வரைக்கும் தண்ணி நிறையிற மாதிரி உட்காந்துட்டு அந்த காற்றுல கதையில வர ஒரு ஒருத்தனை பற்றியும் பேசணும். அப்படி பேசினாதான் நம்ம இந்த புஸ்தகம் படிச்சதுக்கு ஒரு அடையாளம். அப்படி பேசலைன்னா கூட பரவாயில்ல, நீங்க சென்னையில இருக்கலாம், கோவையில இருக்கலாம், இதெல்லாம் நடக்காம கூட இருக்கலாம். ஆனா இந்த புஸ்தகம் நீங்க வாசிக்கும் போதே உங்களுக்கு அந்த அனுபவம் வந்துடும். நம்பலைன்னா சரி, வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப நன்றி.